Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நல்லா அட்டகாசமான டேஸ்ட்டில் ரத்னா கஃபே டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். நம்ம வாங்குகிற இட்லி எல்லாமே சாம்பாரில் முங்கி குளிக்கிற அளவுக்கு நிறைய சாம்பார் ஊற்றி கொடுப்பாங்க. அந்த இட்லியும் அந்த சாம்பாரும் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரியான டேஸ்டான சாம்பாரை நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற அந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா ஒரு 15 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இட்லியை முழுசாக அந்த சாம்பாரில் குழப்பி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அப்பப்பா அந்த டேஸ்ட்டுக்கு சொல்லவே முடியாது.
அதாவது இந்த மாதிரி ஒரு சாம்பார் வீட்டில் வச்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே அந்த நாக்கு வந்து சொட்டாங்க போட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையா இருக்கு. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 ப்ராசஸ். அந்த 2-3 ப்ராசஸை கரெக்டாக பண்ணும்போது தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு எல்லாம் சூப்பராக கிடைக்கும். நம்ம நார்மலாக வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு சாம்பார், அது ஒரு டேஸ்ட்டு. ஆனால் குறிப்பாக இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா இந்த ஒரு 2-3 மெத்தடை ஃபாலோ பண்ணோம்னா சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து பருப்பு வைக்க போகிறோம். பருப்பு வந்து இந்த சாம்பாருக்கு வந்து பாசி பருப்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதனால முக்கால் கப்பு பாசி பருப்பு அதை எடுத்து நம்ம தண்ணியில் சேர்த்துக்குவோம். கால் கப்பு துவரம் பருப்பு அதையும் தண்ணியில் சேர்த்துக்குவோம். கிட்டத்தட்ட முக்கால் கால் ஒரு கப்பு 250 கிராம் பருப்பு மட்டும் எடுத்து இப்போ நம்ம தண்ணியில் நல்லா அலசிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பருப்பு நல்லா அலசியாச்சு. அலசிட்டு சின்ன குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு காய் வந்து சாம்பார் காய் வந்து இன்றைக்கி வந்து நம்ம பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் தான். இந்த மஞ்சள் பூசணிக்காய் தான் எடுத்து நல்லா தொலியை நல்லா அந்த முத்தலான தொலியெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு. ஒரு கப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 200 கிராமுக்குள்ளே இருக்கும். நம்ம அதை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள். இப்போ தண்ணி, தேவையான தண்ணி நல்லா பருப்பு வேகிற அளவுக்கு நல்லா முங்கி வர்ற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா இந்த அளவுக்கு முங்கி வர அளவுக்கு பருப்பு உங்களுக்கு வேக வைக்கிற அளவுக்கு அந்த குக்கருக்கு தக்கன தண்ணி வச்சு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கிறணும். இது அடுத்து வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம சமையல் எண்ணெய், கடல் எண்ணெய் ஏதாவது சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா குழைவாக வேகட்டும். இப்போ நம்ம வந்து பருப்பு வேகிற டயத்தில் இதுக்கு ஒரு வெங்காயம் தக்காளி பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு வந்து ஒரு சின்ன மீடியம் சைஸ், இந்த அளவுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து நல்லா தொலியை உரிச்சிட்டு நீங்கள் எப்படினாலும் கட் பண்ணிக்கலாம். நம்ம அரைக்க தான் போகிறோம். அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அதே மாதிரி சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்து அதே மாதிரி வெட்டிட்டு நல்லா பெருசு பெருசாக வெட்டி கூட இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து இதோட அவ்வளோதான். இது ரெண்டு மட்டும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ நம்ம வந்து மசால் வறுக்க போகிறோம். சாம்பாருக்கு மசால் வறுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் போல் நம்ம சமையல் எண்ணெய் நல்லா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நமக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி சூடான உடனே ஒரே ஒரு டீஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூனு உளுந்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம், ஒரு 3 டீஸ்பூனு மல்லி, இதை சேர்த்து நல்லா இதில் வறுத்து எடுத்துக்கிறணும். அதோடு சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா கருகாத அளவுக்கு நல்லா மணம் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நமக்கு அந்த மசாலா வறுக்கும் போதே அந்த மல்லி இதெல்லாம் சேர்த்து வறுக்கும் போது நல்லா வாசனை ஜம்முன்னு வரும். அந்த கடலை பருப்பு நல்லா அந்த குழம்புக்கு நல்லா ஒரு கிரேவி எடுத்து கொடுக்கும், நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அந்த உளுந்தம் பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்தாலும் நல்லா ஒரு அப்படியே நல்லா கொல கொல கொலன்னு இருக்கும். ஆனால் ரொம்ப உளுந்தம் பருப்பு சேர்த்துற வேண்டாம், இந்த அளவுக்கு கம்மியாக சேர்த்தாலே போதும். இப்போ நல்லா வறுபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இப்போ காரத்துக்கு தக்கன நான் 8 போல் வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தக்கன கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து இதோட நல்லா வறுத்துக்கலாம். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் உருவி உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நல்லா மல்லி இதெல்லாம் வறுத்து நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு சூப்பராக வறுத்து நல்லா வாசமாக வந்துருச்சு. வந்த உடனே நம்ம ஒரே ஒரு 1/4 கப்பு போல் துருவுன தேங்காயை நம்ம இதோட சேர்த்து நல்லா அதையும் அந்த ட்ரையாக வறுத்து எடுத்துக்கிடலாம். இப்போ முழுக்க முழுக்க மசாலா வந்து நம்ம பொடி எதுவும் போட போகிறதில்ல, எல்லாமே இதுதான். இந்த மசாலா வச்சு தான் நம்ம அந்த சாம்பார் செய்யும் போது நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நல்லா தேங்காய் பூவையும் போட்டு நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அவ்வளோதான். கிட்டத்தட்ட வறுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து முடிச்சுட்டு ஸ்டவ்வா பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் பொடியை அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின உடனே மறுபடியும் இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் நல்லா பொடியை அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா அந்த தேங்காய் துருவல் எல்லாத்தையும் போட்டு மசாலா நல்லா அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் இதில் தண்ணி ஊற்றி பேஸ்ட் அரைக்கிறனால அரைச்சிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. இப்போ நம்ம வந்து சாம்பார் இப்போ தான் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடலெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து எண்ணெய் சூடான உடனே சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம், பெருசாக இருந்தால் 2 2 3 3 வெட்டிக்கங்க. வெட்டி சிறுசாக இருந்தால் முழுசாக கூட போட்டுருங்க. அதை நம்ம இந்த சூடான எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ வெங்காயத்தை போட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அடுத்து சின்ன இந்த அளவுக்கு விரல் அளவு கேரட்டு, ஒரு 2 பீன்ஸு இந்த மாதிரி பொடுசாக வெட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. அதாவது ஏதாவது காய் சேர்க்கணுன்றதுக்காக. இது பெரும்பாலும் காயெல்லாம் நிறையா இந்த சாம்பாருக்கு வந்து காய் அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. அதையும் போட்டு நல்லா இந்த எண்ணெயோட வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயமும் அந்த காயும் லேசாக ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கின உடனே தக்காளி, அதாவது ரொம்ப சிறுசாக இருந்தால் 2 தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி எடுத்து நல்லா இந்த அளவுக்கு பெருசாக வெட்டிட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். தக்காளியை போட்டு அந்த வெங்காயத்தோட நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம அந்த தக்காளி வெங்காயம் அந்த காய் இதெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு தக்காளி லேசாக மசிஞ்சு வந்த அளவுக்கு. இப்போ நம்ம அடுத்து தக்காளி நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இந்த இடத்துல சேர்த்துடணும். எல்லா பேஸ்ட்டையுமே சேர்த்துருங்க. அடுப்பை நல்லா ஒரு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு எல்லாத்தையுமே நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த தக்காளி பேஸ்ட்டு அந்த வெங்காயத்தோட எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா அதுலேயும் வேக விடுங்க. வேக விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலு எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. நம்ம வந்து இப்போ தேவையான அளவு கரெக்டாக எடுத்துருக்கோம் நம்ம, அதனால் எல்லாத்தையுமே மசாலா சேர்த்துருங்க. இப்போ நம்ம மசாலா போட்டு இந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் புளி தண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளியை வந்து நம்ம முன்னக்கூடியே ஊற வச்சு வச்சுருக்கோம். இதே மாதிரி ஊற வச்சுட்டு அதை நல்லா கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். வச்சாச்சு. புளியை கரைச்சிட்டு அந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம். வச்சு புளி கரைசலை ஊற்றிட்டு இப்போ இதிலோட சேர்த்து தண்ணி ஒரு முக்கால் டம்ளர் போல் தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு தடவை. தண்ணி ஊற்றி இதுலேயே நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வேகட்டும். இப்போ நம்ம வந்து குக்கரில் நல்லா பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. அந்த காயும் அந்த பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வந்திருக்கு. இதை நல்லா ஒரு தடவை மசிச்சு விட்ருங்க. எல்லாத்தையுமே நைஸாக இந்த மாதிரி கிண்டி கொடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ இது நம்ம குக்கரில் வந்து ஒரு 4 விசில் வரைக்கும் நல்லா வெந்திருக்கு. அதனால் உங்கள் குக்கர் எந்த அளவுக்கு வேகுன்றதை நீங்கள் பார்த்து செக் பண்ணிவிட்டு அது மாதிரி இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுதான் பக்குவம். இப்போ நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா கூட இந்த பருப்பு எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சிருக்கோம்ல, அதில் தண்ணியை ஊற்றி கிட்டத்தட்ட நான் இப்போ ஒரு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். 1 லிட்டர் தண்ணி ஊற்றி அந்த பருப்பு கடைஞ்சி வச்சிருக்கிறத அலசிட்டு நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து சாம்பார் நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான தூளுப்பு 1 டீஸ்பூனு, ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டு நம்ம அப்புறம் தேவைன்னா செக் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுருங்க. சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம பருப்பு எல்லாமே சாம்பாருக்கு தேவையான தண்ணி எல்லாம் ஊற்றி இப்போ கிட்டத்தட்ட நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் அந்த பருப்பு வந்து அந்த 5 நிமிஷத்தில் ஒரு 2 தடவையாவது கிண்டி கொடுத்துக்கோங்க. அந்த பருப்பு வந்து கீழே தங்கி லேசாக அந்த மாதிரி தங்கிச்சுன்னா கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிக்கும். ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். நல்லா கிட்டத்தட்ட நம்ம சாம்பார் வந்து முதல் ஒரு 5 நிமிஷம், ரெண்டாவது 5 நிமிஷம், 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு நமக்கு சாம்பார் தயாராகிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம தாளிப்பு ரெடியாக வச்சுருக்கோம். தாளிப்பை எல்லாத்தையும் இதில் கொட்டிடலாம். அடுத்து மல்லித்தழை நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா இந்த மாதிரி அப்படியே எடுத்து கடைசியாக தூவி விட்டுருங்க. தூவி விட்டு ஒரு கிண்டு.
அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் டிஃபன் சாம்பார் தயாராகிருச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.